புயலில் சிக்கிய படகு போல தத்தளித்துக் கொண்டிருக்கும் அதிமுக அரசு எப்போது வேண்டுமானாலும் கவிழலாம் என்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மொய்தீன் கருத்து தெரிவித்துள்ளார். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பில் இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள ரோஷன் மஹாலில் நடைபெற்றது. இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என்று பல்வேறு மதத்தினரும் கலந்து கொண்டனர். நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய காதர் மொய்தீன், தமிழகத்தில் ஆளும் அதிமுக அரசை தனது அடிமை அரசாக மாற்ற பாஜக முயற்சித்துக் கொண்டிருப்பதாக கூறினார். தமிழக அரசு எப்போது வேண்டுமானாலும் கவிழும் என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரசியல் நிலவரம் புயலில் சிக்கிய படகு போல அன்றாடம் தத்தளித்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது கவிழும் என்று சொல்ல இயலவில்லை. ஆனால் கவிழாது என்றும் சொல்ல முடியவில்லை.